மூத்த பத்திரிகையாளர் Sabitha Joseph பல பிரபலங்களின் தனிப்பட்ட ரகசியங்களை பேட்டிகளில் பகிர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் அவர் அளித்த ஒரு பேட்டியில் மறைந்த நடிகை சௌந்தர்யாவை பற்றிய சில முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளார். Soundarya தனது அழகு, நடிப்பு திறமை மற்றும் நேர்த்தியான நடத்தை மூலம் பலரையும் கவர்ந்தவர். அந்த காலத்தில் ஒரு பிரபல முன்னணி நடிகருக்கு Soundarya மிகவும் பிடித்தமாக இருந்ததாகவும், அவருடன் சில படங்களில் நடித்து வந்தபோது அந்த நடிகர் சௌந்தர்யாவை தனது பண்ணை வீட்டிற்கு அழைத்துச் சென்றதாகவும் சபிதா தெரிவித்துள்ளார். அங்கு சௌந்தர்யாவின் அழகில் மயந்த அந்த நடிகர் கிலோ கணக்கில் தங்க நகைகளை அணியச் செய்து அவர் அழகை பாராட்டியதாகவும் லட்சக்கணக்கான பணத்தையும் பரிசாக வழங்கியதாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து Soundarya ஒரு அரசியல் கட்சியில் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஹெலிகாப்டரில் புறப்பட்டிருந்த போது தன்னை தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்திய இயக்குனர் ஆர் வி உதயகுமாருக்கு தொலைபேசி மூலம் நன்றி தெரிவித்ததாகவும், நன்றி சொல்ல வேண்டும் என மனதிலிருந்து தோன்றியது, அதனால்தான் அழைத்தேன் என்று கூறியதாகவும் சபிதா ஞாபகப்படுத்துகிறார். அதுதான் Soundarya கூறிய கடைசி உரையாடலாகிவிட்டது. அந்த பயணத்தின் போது நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்தில் அவர் துயரமான முறையில் உயிரிழந்தார். டங்ஸி அவர் வயது வெறும் இருபத்தேழு. மேலும் இரண்டு மாத கர்ப்பமாக இருந்தார் என்றும் சபிதா கூறுகிறார். அவர் உயிருடன் இருந்திருந்தால் இன்று ஓர் அரசியல்வாதியாக, ஒரு எம்பியாக இருந்திருப்பார் என்ற சோகமான கருத்தை Sabitha Joseph பகிர்ந்துள்ளார்.